சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான இந்த அதிகாலை நேரத்தில் கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த இரவெல்லாம் நம்மோடு இருந்தார், நம்மை பாதுகாத்தார். புதிய நாளிலே புதிய சந்தோஷத்தோடு தேவன் நம்மை வைத்திருக்கிறார். இந்த நாளின் எல்லா விதமான சம்பூரண ஆசீர்வாதங்களாலும் கர்த்தர் நம்மை வழிநடத்துவாராக. நாம் தியானிக்கும்படியாக 1 சாமுவேல் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம். தேவன் பாளையத்தில் வந்தார் என்று சொல்லப்பட்டபடியினால் பெலிஸ்தர் பயந்து, ஐயோ நமக்கு மோசம் வந்தது, இதற்கு முன் ஒருபோதும் இப்படி நடக்கவில்லையே. பாருங்க, இஸ்ரவேலருக்கும் பெலிஸ்தருக்கும் அங்கே யுத்தம் உண்டானது. அப்போது கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை பாளையத்திலே கொண்டு வந்தார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பாளையத்திலே வரும்போது இஸ்ரவேலர் எல்லாரும் பூமி அதிரத்தக்கதாக மகா ஆர்ப்பரிப்பாய் சத்தமிட்டார்கள். இந்த சத்தத்தை பெலிஸ்தர் கேட்டார்கள். கேட்டபோதுதான் அவர்கள் சொல்லுகிறார்கள், தேவன் பாளையத்தில் வந்தார் என்று சொல்லப்பட்டபடியினால் பெலிஸ்தர் பயந்து, ஐயோ நமக்கு மோசம் வந்தது, இதற்கு முன் ஒருபோதும் இப்படி நடக்கவில்லையே என்று சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். நம்முடைய கர்த்தர் மகத்துவமான தேவனாயிருக்கிறார். தேவனுடைய பிரசன்னம் நம்மை சத்துருக்களின் கையில் இருந்து விடுதலை செய்கிறது. நம்முடைய தேவனை பார்த்து சாத்தான் நடுங்குகிறான். ஏனென்றால் அவர் சர்வ வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் அவருடைய ஜனத்தின் நடுவிலே உலாவுகிற தேவன். இஸ்ரவேல் புத்திரருக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் நடுவிலே உன் பாளையம் எங்கும் உலாவும்படி உன் பாளையம் எங்கும் பரிசுத்தமாயிருக்க கடவது என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளுடைய இருதயம், தேவ பிள்ளைகள் தங்குகிற இடம் எப்போதும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் உலாவும்படி அது பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். யாத்திராகம 40ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, அபிஷேக தைலத்தை எடுத்து வாசஸ்தலத்தையும் அவைகளில் உள்ள யாவையும் அபிஷேகம் பண்ணி அதையும் அதில் உள்ள சகல பணிமுட்டுகளையும் பரிசுத்தப்படுத்துவாயாக, அப்பொழுது பரிசுத்தமாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட எப்போதும் பரிசுத்தம் உள்ளவர்களாக ஆண்டவருக்காக காணப்படுவோம். கர்த்தர் நம்முடைய நடுவிலே உலாவுகிறார். கர்த்தர் உலாவும் போது சத்துரு பயப்படுகிறான், பெலிஸ்தர் பயப்படுகிறார்கள், சாத்தான் பயப்படுகிறான். ஆம், தேவ பிள்ளைகளாகிய நாம் தைரியமாய் கர்த்தருக்குள்ளே வாசம் பண்ண முடிகிறது. இந்த அனுபவத்தோடு விசுவாசத்தில் நிலைத்திருந்து கர்த்தருக்கென்று கனிகளை கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம்.
எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த காலை நேரத்திலும் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்கள் நடுவிலே உலாவும் போது அது எத்தனை பெரும் பாக்கியமாக இருக்கிறது என்கிறத அறிந்து கொள்ள கிருபை தந்தீரப்பா. உம்முடைய அன்பு ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் ஆண்டவரே எங்களை எப்போதும் ஆட்கொள்ளட்டும் ஆண்டவர். உம்முடைய பிள்ளைகளோடு கூட இரும் ஆண்டவரே. இவர்களை தாங்கும், சத்துருவின் கைக்கு தப்புவையும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.